அதுக்கு நாங்கள் எங்களோட உறவுகளுக்கு நன்றி சொல்லுவோம்.
அதை விட இப்போ நான் சேனல் வச்சுக்கேன், அண்ணா சேனல் வச்சுக்கேன்.
வச்சுட்டு போகிறோமே என்ன இப்போ நாளில் விட்டது நாங்கள் சின்ன பிள்ளைகள் வந்து சில விஷயங்களை நாங்கள்
கறி மிளகாய், தக்காளி பழம், இஞ்சி உள்ளி கேட்டுக்கொள்ள போகிறோம் அண்ணா.
எனக்கு இந்த டபுள் செய்ய தெரியாம பார்த்து தான் டபுளுக்கு தேவையான பொருட்கள் இவ்வளோ தான்.
ஓ, ஆனால் உண்மையாக அத்தானுக்கு ஒரு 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 வயசு இருக்க இதோட சேர்த்து
நாலு பாகத்தை செய்ய போகிறோம் டபுளை.
என்ன கறி?
ஓகே, அப்போ இன்றைக்கு நாங்கள் எங்கே போகிறோம்?
அன்பான உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் பிரகிதான்.
நான் அனுசியா.
லிதியா குட்டி ஹாய் சொல்லுங்க.
ஆத்துக்குட்டி ஆத்துக்குட்டி காய் சொல்லுங்க.
ஆ ஆத்துக்குட்டி வந்திருக்கா. ஆத்துக்குட்டி ஹாய் சொல்லுங்க.
ஆத்துக்குட்டி வெக்கா.
நாங்கள் மறுபடியும் இன்றைக்கு இங்கே நிற்கிறோமே என்ன
ஓ,
நல்ல ஒரு குளிர்மையாக இருக்கு என்ன கிளைமேட்.
நல்லா இருக்கும், உண்மையாக நல்ல கிளைமேட்.
பிள்ளைய தூக்கி வச்சுக்க அப்பா தூக்கி வச்சுக்க நோவு மண்டுறாங்க.
அது நல்ல பிள்ளைகள்லாம் அண்ணா ஓ, ரோட்டு போகக்கூடாது.
நல்ல பிள்ளைகள் தான் விளையாடக்கூடிய எங்களை கவனம் அங்கால போகக்கூடாதா? ஓ, அப்போ இன்றைக்கு நாள் கூட நாங்கள் ஒரு நல்ல ஒரு காணொலி ஒன்று தொடங்க போகிறோமே.
ம், காணொளி ஒன்று. ம்,
அப்போ என்ன செய்ய போகிறோம்
நீங்களே
பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன என்றால் உண்மையில என்னென்றால் அந்த டபுள் செய்கிறது வந்து எனக்கு தெரியாது தெரியுமா? எனக்கும் தெரியாது, இப்போ எங்களோட செம்மினாக்கும் தெரியாது.
தெரியாது, எனக்கும் கொஞ்சம் தெரியாத. நான் முந்தி அணுவாக்கள் போட்டு பழகினது, மற்ற வேறு ஆக்கள் செய்ததை பார்த்து பழகிருக்கேன், கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
ஓ, அதுதான் சொன்னேன்னா தானும் எனக்கு தனக்கும் பெருசாக தெரியாது, அக்கா கொஞ்சம் செய்வா அது வந்து.
ஆ, செய்வா மூத்த
அப்போ நான் அப்போ அனு செய்யக்கா மேலே நானும் அதை கொஞ்சம் பார்த்துருக்கிறேன். அப்போ இன்றைக்கு நாள் கூட ஒரு வித்தியாசமான அதுதான் காண போகிறோமே.
ஆ, டெவல் என்னத்தில் டெவல்?
டெவல் டெவல் வந்து இந்த இது என்ன இறால், மற்றது அந்த டெவலுக்கு வந்து இறால், கறி மிளகாய், வேறு என்ன போடுறோம், தக்காளி பழம்.
இறால், இறால், கறி மிளகாய், தக்காளி பழம், பம்பா வெங்காயம், கட்டத்தூள், இஞ்சி பேஸ்ட் அதெல்லாம்
அது ஓ பார்க்குற நீங்களும் கொமெண்ட்ல சொல்லுங்க, அப்படி வித்தியாசமாக அப்படியெல்லாம் செய்யலாம். நானும் அதை பார்க்குறது என்ன மாதிரி வித்தியாசமாக செய்து பார்க்கணுமெண்டு.
செய்வாங்க. ஆனால் நல்லா இருக்கும் அண்ணா.
நல்லா இருக்குமே நம்ம இல்லை.
ம்,
ஆனால் டெவல் வந்து அந்த என்னத்துக்கு நல்லா இருக்கும் சாப்பாடு, அந்த ரைஸுக்கு நல்லா இருக்கும் என்ன நார்மலாக ஒயிட் ரைஸ்.
ஓ, அதுகளுக்கு நல்லா இருக்கும்.
ஓ
டெவல் வந்து எல்லாத்துலேயும் செய்யலாம். முட்டை டெவல் செய்வாங்க, இறைச்சியில், இறாலில், எல்லாத்துலேயும் செய்யலாம்.
ம். ஸோ அப்போ நான் இந்த நாள் கூட நாங்கள் ஒரு டெவல் செய்ய போகிறோமே, டெவல் செய்ய போகிறோம்.
டெவலோ
அப்போ அனு நிற்கிறா டெவல் செய்கிறதுக்கு, நீங்கள் நிற்கிறீங்க, தயார் பண்ணியிருக்கிறா நல்ல வடிவா.
அணுவெல்லாம் தயார் பண்ணுறா. ம்,
அப்போ ஸோ அதே ஒரு வீடியோ தான் ரெண்டு நாள் பார்க்க போகிறோம். ஏற்கனவே எங்களோட உறவுகள் மேலே நாங்கள் வந்து தெரியும் தானே, இப்போ ஒரு வீடியோ எடுக்கிறோம்னா சும்மா வேணும் ஒரு மேலே அதை ஒழுங்கு பண்ணணும்.
அது உண்மைதான். ஒரு
அதை சரி ஒரு வீடியோவை நாங்கள் ஒழுங்கு அமைக்கணும்.
ஓ
அதை கூட நாங்கள் இந்த நாள் கூட அதை ஒழுங்கு அமைச்சிருக்கிறோம். அதை எங்களோட உறவுகள் மேலே நாங்கள் இதை போட்டாலுமே என்ன விரும்பி பார்த்து எங்களுக்கு ஒரு சப்போர்ட் செய்யணும் என்ன மேலே.
விரும்பி பார்ப்பினா கண்டிப்பாக.
அதை மேலே நான் பார்க்குறேன் உங்களோட வீடியோ கூட எல்லாம் உங்கள் உறவுகள் வந்து பார்க்குறேன்டேக்க ஒரு விருப்பத்தை வச்சு தானே என்ன கட்டாயம்.
உண்மைதான். நிறைய விஷயத்துல ஊக்குவிக்கிறாங்க. ம்.
அப்போ அது மேலே அதுக்கு நாங்கள் உண்மையில அதுக்கு நாங்கள் எங்களோட உறவுகளுக்கு நன்றி சொல்லுவோம்.
அதை விட இப்போ நான் சேனல் வச்சுக்கிறேன், அண்ணா சேனல் வச்சுக்கிறேன், அந்த பாகுபாடு இல்லாமல் எப்போவுமே ஒருமிச்சு நின்று வீடியோ போடுறோம்.
எல்லாருமோ நேசிச்சு என்ன சப்போர்ட் பண்ணி கொண்டு போகுதுகளே.
உண்மையிலே அதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கள உறவுகளுக்கு நன்றி சொல்லுவோம்.
அதான் மேலே எங்களுக்கு இன்னும் இன்னும் அடுத்த அடுத்த கட்டத்தில் ஒரு உற்சாகத்தை தருது என்ன.
ஓ தருது
அதோட ஒரு நாளும் வீடியோ பாட்டு எதிர்பார்த்துக்கொண்டு இருப்பாங்க அந்த வீடியோ டைமுக்கு.
அதுதான் உண்மையில அது தான்.
டைம்
இன்றைக்கு கூட மேலே நாங்கள் பார்த்தால் என்ன செய்கிறோம், அப்படி ஒரு வீடியோ நாங்கள் போடுவோம்ன்ற ஒரு பிளான் பண்ணிக்கிறோம்.
ம்.
அதுக்கு ஒரு ஒத்துழைப்பு எங்களோட மக்கள் தானே
பிளான் பண்ணி நானும் என்ன வீடியோ எடுக்கிறேன்னு தெரியாமல் இருக்கும். அப்புறம் அண்ணா வந்தால் அண்ணா ரைட், அண்ணா கொண்டு அரேஞ்ச் பண்ணிக்கலாம், அது எங்களுக்கு கொண்டு வரும்.
என்ன பார்த்துக்கிட்டு தொடங்கி நான் ஒரு வீடியோ தொடங்குறோமே.
தொடங்குறேன் உண்மைதான்.
ஸோ அப்போ நாங்கள் இப்போ வீட்டில் இருக்கிற நேரங்களில் இப்படி இப்படி ஏதாவது செய்கிறது, வெளியாட்டில் போனால் அப்படி எடுக்கிறது, மற்ற எங்களோட ஃபேமிலி கொண்டாட்டங்களே.
ம். பல விதமான வீடியோக்களை பதிவு செய்கிறோம்.
ஸோ அப்படி இப்படி வித்தியாசமாக எடுக்கிற. ஸோ அப்படியான வீடியோ தான் நேரம் வரப்போதே வரும், இப்போ கிட்டல வரும்.
வரப்போகுது.
போக போக அவர்கள் வந்து கூடுவாங்க.
அப்போ நாங்கள் போய் வீடியோக்களை பார்ப்போமே. என்ன இங்கே பாருங்க, பூனை பழத்தை பாம்மா.
ம். எங்க
இங்கே பூனை பழம் இல்லையா? பூனை பழம்,
பூனை கொடுப்பு
பூனை பழம், பூனை பழம்.
பூசாயண்ணா
இது பூனைக்காய். இங்கே பூனைக்காய் இல்லை இல்லையா? பூனைக்காய்
பூனைக்கு
அது சாப்பிட முடியல அப்படி.
அது சாப்பிடலாமா? சாப்பிடலாம் பூனை பழம்.
ஓ சாப்பிடலாம் சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
ஓ
ஆ, பூனை பழம் சாப்பிடலாம்.
இதுல குறை வேண்டாம், அந்த அதுல நிற்குது நிறைய.
ஓ, பூனை பழம் சாப்பிட்றேன் என்ன? அது சாப்பிடுங்க பூனை பழம்.
அது பூனைப்பழம்.
ஆ, இதில் இது ரெண்டு பூனைப்பழம்.
ஓ
பூனைப்பழம், பூனைப்பழம் வந்து அந்த இது கசகசா என்ன அதுதானே?
அது கோபப்பழம்.
கோ என்ன
கோபப்பழம்.
ஆ, கோவப்பழம்.
கோபப்பழமா?
கோவம் பழமா? அதுலேயுமே ஒரு நல்ல ஒரு என்ன இது ஒரு ரெண்டு மூணு சாப்பிட்டா நல்ல ஒரு மயக்கம் வரும்.
அது கலர் ஊற்றுக்கு நல்லது.
என்னதுக்கு?
கலர் வரும்.
சரலோகத்துக்கு நல்லம்மா பூ இந்த பழம் பாருங்க, கசகசமாக இருக்கும். மாதிரி ஒரு நித்திரத்தன்மையும் பெறும் இந்த பழத்தை சாப்பிட்டா, கணக்கு சாப்பிட்டா.
ஆ
அது எனக்கு வேண்டாம் அப்ப.
என்ன ரோஸ் கலர் ஆகும், மஞ்சள் எதோ
ரோஸ் கலராக இருக்கும்.
ஆனால் அதில் வந்து அவ்வளோ மகத்துவம் அடங்கியிருக்கு.
குடிக்கும்.
நான் அதில் இருக்கேன் பாப்பவன் அந்த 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 மரத்தில் பாப்போம் பாப்போம்.
ஓ ம், அது கொஞ்சம் நித்திர கொள்ற கூட சாப்பிட்றாங்க.
ம் ம்.
ஓ அப்புறம் ஒரு எழும்பெல்லாம் போகும்.
வாங்க, உங்களை குட்டி சொல்லையில் நிற்கிறாங்க பாருங்க. ஓ அண்ணா போகுதோ?
நாங்கள் இப்போ பூனை பழத்தை தேடி நகர்கின்றோம்.
நிதியா வீட்டுக்கான இருக்கிறதுமே அவக்கு இப்படி உங்களோட வந்து கூடுற அவக்கு பெரிய சந்தோஷம்.
ஓ சந்தோஷம் என்ன
ஒரு ரோட்டத்தை பாரு, ரோட்டங்க ரோட்.
இப்போ நிறைய நாள் இப்போ வந்து என்ன?
அண்ணா? இந்த இதில் ஃபுல்லாக பூனை பழம் தாங்க அண்ணா. அந்த புல்லுக்குள்ள இந்த இதில் பிடிக்கணும்
இங்கே பூனை பழம் இருந்தா ஆத்தி பூனை பழம்
ஆ,
அண்ணா. பூனை பழம் பூனை பழம் முள்ளப்பழம் முள்ளு பழம்
அது வாங்கல. அப்பா பூனை பழம் ஆத்தியை தூக்க திவ்யா தூக்கி போட ஆத்தியை தூக்குறீங்களே சாப்பிட்றாங்க. ஆ ஏ
பூனை பழம்.
தன்னை தூக்கட்டுவோம், தன்னை தூக்கட்டுவோம்.
நிதியா பாருங்க, நிதியா நிதியா நெய்கோ பாருங்க.
ஆத்தியை தூக்குறேன், தன்னை தூக்கட்டும். ஆ, அப்புறம் அப்புறம் தூக்கம் தூக்கம்மா.
சரி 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 அப்போது
ஆத்தி சரி போட இல்லையோ?
ரெண்டு பேரும் தூக்கினா தரா சிங்கால கூடிடும்.
பூனை பழம் இங்கே புதுக்க.
அண்ணா வித்தியாசமான வாசம் தெரியுமா?
ஆ
நல்ல வாசம்.
சித்தி விட்ட நிறைய நிற்கிது. ஆ, பூளை பழம் மாஞ்சி கொண்டே அங்கே என்ன லெவல் போட்டீங்கன்னு சொன்னால் நேரம் போட தெரியாது.
ஓ, இன்றைக்கு பூனை பழம் மிக்ஸ்.
பூனை பழம் சாப்பிட நிறுத்துற வருமான அண்ணா.
ஓ, ஒரு 3 நாள் சாப்பிட்டா இல்லை.
ஓ,
இப்போ தான் பிஞ்சு,
ஆனா இதுக்குள்ள புல்லா படம்
என்ன வடிக்குது உடனே?
இது பிஞ்சு.
இதுக்குள்ள இல்லை.
ம், இந்த பூனை பழம். சரி வா. ஆமா, நித்யா தூக்குறாங்க நல்ல. ஆ, நடந்தே போயிட்டு அப்போ இப்போ ஓடி வந்து ஆத்தியை தூக்கு.
பூனை பழம் இது லண்டு லெந்து.
லெந்தையோ லெந்த
ஆனால் இந்த பேக்ரவுண்ட்ல நல்லா இருக்குண்ணே அந்த இது.
நல்லா இருக்கும். இந்த நேரம் இந்த மாரிகாலம் தானே.
ம் ம்.
இல்லையா ரோடு போகக்கூடாமா? போகக்கூடாது ரோடு.
ஆனா இதுல ஃபுல்லா படர்ந்து இருக்கிற கொடி ஃபுல்லா அந்த பூனை பழம் தான் அண்ணா.
ஓ ஆனால் உண்மையில என்னென்றால் இந்த எங்கட லிதியா டைம் வந்து ஒரு சுவாமி இருக்கிறால் அந்த அதை செய்யாத அங்கே போவாத அப்படி போக மாட்டோம்.
ஆனால் இரவுல சிக்கல்.
அவங்கள நிற்பாள். மேலே சின்ன பிள்ளைகளுக்கு கட்டாயம் வந்து இதை சொல்லி வச்சிருக்கணுமே.
ம் ம். முள்ளு அது முள்ளு.
என்ன என்ன இந்த நாளில் உள்ள சின்ன பிள்ளைகள் வந்து சில விஷயங்களை நாங்கள் பயமுறுத்தி வச்சிருக்கணும்.
ஓ
அதுக்கு போகக்கூடாது இதுக்கு போகக்கூடாதுன்னு என்ன.
அப்படியே சின்ன பிள்ளை இதுக்குள்ள போகும் அது வராதுன்னு சொல்லி உண்மையில தப்பான குறிக்கோள்.
ம் ம்.
எப்பவுமே எதை குறிச்சும் ஒரு பயப்படுத்தி வச்சிருக்கோம் சின்ன பிள்ளைகளுக்கு.
ஓ ஓ கட்டாயம்
எனக்கு தெரியாதானே அதுகளுக்கு என்ன.
எங்க மாங்காய் இருக்கா? ஒன்று.
ஆனா இப்படி இந்த இது எங்கட ஒழுங்கு என்ன இப்படியே போய் இப்படியே திரும்ப மல்லாவிட்ட வீடு வருதானே.
நல்லா இந்த வீடு இல்லை
ஆனால் இதில் இரவுல நிற்கிற சிக்கல் பாம்போ.
இரவுல பாம்பு வந்து இதில் பத்தே இல்லைண்ணே என்ன.
ம்.
அவங்க வந்து நகருவாங்க, க்ளோஸ் பண்ற டைம் தான்.
சரி வா இங்கே லிதியா, அண்ணா அங்கே போய் நிற்க வேறு அண்ணா இங்கே வா. சரி நாங்கள் போவோம்மா, நாங்கள் போவோம்மா, டபுள் செய்ய போகிறோம்.
யானை காடு மாறுற மாதிரி பாம்பு காடு மாறும்.
நாண்டி கூப்பிடு கேட்குது.
ரைட் வாங்க.
இன்னைக்கு ஒரு அருமையான டெவல்.
டபுள் பொருட்களை பார்ப்போம் என்னென்ன.
கறிமிளகாய், தக்காளி பழம், இஞ்சி உள்ளி, பம்பா வெங்காயம்,
எனக்கு இந்த டபுள் செய்ய தெரியாம பார்த்து தான் இப்போ எங்களை லண்டன் குக்குறான்.
கட்டத்தூள், சோஸ்.
லெவலுக்கு தேவையான இது என்ன
எனக்கும் தெரியாத தான் நான் கேட்டுக்கொள்ள போகிறோம் அண்ணா.
டபுளுக்கு தேவையான பொருட்கள் இவ்வளோ தான்.
ஓ
4 சாமான், இறால் பொடி.
ரைட்.
சும்மா சொல்லுங்க.
டெவலுக்கு வந்து இந்த இறாலை பொரிச்சு எடுக்க போகிறோம்.
டபுளுக்காக செய்யப்பட்ட இறால்.
பெரிய இறால்.
நல்ல இறால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கூட ஊறி இருக்கா.
அதான் வெளியே போட்டோம். முகத்தில் வரும்.
அரை கிலோ இறால், பெரிய இறால் 500 ரூபா.
ஆ அண்ணா 1000 ரூபா அது மாதிரி சொல்லிட்டு அரை கிலோ இறால் 1000 ரூபா. அது பெரிய இறால்.
நாங்கள் டெவல் இப்போ டெவலுக்காக நாங்கள் வந்து இப்போ இறால் செய்ய பொரிஞ்சோன்னு இருக்கோம்.
பொரிஞ்சோன்றிருக்கோம்.
டெவல்
குட்டே.
கோழி புக்கு சாப்பாடு வகையில் நல்லா பார்ப்பாரு தெரியுமா?
ஆனால் உண்மையாக அத்தானுக்கு ஒரு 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 வயசு இருக்கேன்னா அதான்.
எப்படி
ஆனால் அச்சா அப்படி சின்ன படம்.
ஆனால் உண்மையில அது எங்களோட மோதம் மோதம் தான் அண்ணா, பிள்ளையார் தான்.
தண்ணி கணக்கா வரும் போல இருக்கேன் நான்.
ஓ கணக்கு கணக்கு கணக்கு.
ஓ என் அரிசி இப்போ அமைஞ்சு
டெவலுக்கு தானேனா நல்லா முருவ தேவையில்லைண்ணா.
ஓ அளவை வந்து
ஒரு ஒரு அளவான பொரியல் எடுக்க போகிறோம்.
கண்ணை இல்லாமல் இருக்கும்.
அனு சொல்லிச்சு இந்த மூஞ்சியோட போட்டா சப்பு சாப்பிட நல்லா இருக்குமா என்னண்ணா?
ஓ நல்லா இருக்குண்ணா.
கொழுக்கட்டை இறால்.
நல்ல பெரிய இறால் என்ன உடன் இறால், புறத்த இறால், கரவுல இறால்.
இந்தா உடன் நான் தான் வீசி பிடிச்சேன் நான். ரைட்,
டெவலுக்கு தேவையான பொரியல் ரெடி பண்ணி கொண்டு
வேறு சட்டி வைப்போம் என்ன. கறிமிளகாய் பம்பா வெங்காயத்தை போட்டு வதங்கி கொண்டு வர
டெவலுக்கு நாங்கள்
கறிமிளகாய் சரியான வெளியே என்ன இப்போ கறிமிளகாய்?
கறி மிளகாய் ஓ மேன
ஓ
தண்ணி எதுனா கிடக்கு விட்டு பண்ணு.
அதெல்லாம் பொரியும்.
இதுக்கு உப்பு போட்ட நீங்களோ?
ஓ
ரைட். இதோட சேர்த்து பம்பா வெங்காயம் சட்டியை சின்ன நான் வச்சுட்டேன் போல.
கொட்டி கொட்டியா சத்து காமிச்சு.
டெவல் செய்ய தெரியாது, அனு தான் சொல்லி தரேன், நான் செய்கிறேன்.
எனக்கு அவ்வளோத்துக்கு செய்ய தெரியாது, சும்மா நார்மலா.
நானும் தான் பாகத்தை செய்ய போறேன் டவளை.
ஆ நானும் இல்லை தான்.
லண்டன் குக்
லண்டன் குக்கல சரியான குக்.
லண்டன் குக்
அந்த தக்காளி பழம் போட வேண்டாமோ?
கொஞ்சம் மிதண்ட
எனக்குண்டா இன்றைக்கு தம்பி குட்டிக்கு இந்த வாசம் சுவாசிக்க நல்லா இருக்கு போல.
கொஞ்சம்
என்ன பூ
இல்லாட்டி போனதான் உடனே பார்க்குறேன், சாப்பாடு தான் பார்க்குறேன்.
சாப்பாடு தான் பார்க்க உள்ள
இஞ்சி எல்லாம் பேச
தம்பி குட்டி
நல்ல சிரிப்பு சிரிப்பான்.
ஓ எல்லார்ட்டையும் போகுமா?
வேர்க்கு தானே அவளுக்கு.
சிரிச்ச முகம்
வேன் இல்லாட்டி சரி வரா
பேலியை போட்டு போட்டு பழகி வேணா வேர்க்குமோ
பழைய.
நல்லா தான் லெவல்.
தம்பிக்குட்டி.
டெவல் சூப்பர்.
அண்ணா லெவலில் ஒரு காலம் செய்யலையே விட்டியா நீ?
நான் செய்ய பார்க்காம இல்லை. நான்
இப்போ பாருங்க,
டபுளை பாப்பா என்ன மாதிரி
லெவலுக்கெல்லாம் கணக்கு ஐட்டம் இன்னும் போட கிடக்கு.
அது உங்களை கொஞ்சம் மடங்கணுமே.
மடங்க மேல கடி படகும் இல்லை.
இதுக்கு பச்சை மிளகா போடுறேன் தானே? இதுக்கு மிளகா அந்த மிளகா
இல்லை இல்லை, பச்சை மிளகா போடல, கறி மிளகா தானே இருக்கு.
கறிமிளகா தான் ஒரு கிலோ 800 ரூபா அந்த கறிமிளகாய்
கறி மிளகா என்ன விலை கூட இப்போ
விலை கூடிட்டு. இப்போ மரக்கறி எல்லாம் சூடுதாங்கண்ணா.
கொஞ்சம் சூடு பிடிக்கும் என்ன? தக்காளி பழத்தையும் போடலாம் போலே.
சரி, அனி போடுமா பச்சை மிளகா.
போடுவோமா?
போடுவோம். என்ன தக்காளி பழம்
தக்காளி என்ன வடிவா வெட்டிக்கின்றானே
இப்போ வந்து அவ தான் சொல்லி தரேன் நான்.
லெவலுக்கு ஏற்ற மாதிரி.
ரவுண்ட் ரவுண்டா.
என்ன கடவுளை பிறகு பிள்ளைய எனக்கு வடிவா தெரியாது.
இல்லை, அது அணுல இதுதான்.
நாங்களே சாப்பிடுவோம், பார்க்கல.
டேஸ்டா இருந்தா சேர்த்தாங்க எங்களுக்கு மேல.
உப்புத்தூள் வந்து நாங்கள் ஏற்கனவே என்ன எல்லாம் போட்டு வச்சதுண்ணா
ஓ மற்ற இறால் பொரியலுக்கு ஏன் போட்டுட்டேன் தானே.
போட்டுட்டாங்க. அப்போ கணக்காக இருக்கு.
இதுக்கு அந்த தோஸ்து முடுறதோ?
ஆனா இது வந்து
ஓ சோஸ்.
அதுதான் அந்த அது டேஸ்டாக இருக்கும் அண்ணா, இனிப்பு.
எனக்கு அண்ணாக்கு பதி வந்துட்டு போடுறாங்க.
டைம் 1 மணி ஆகுதானே அண்ணா?
ஆ ஓ பொன் கலர்
பொன் கலர்ல பொரிக்கணும்,
அப்படி இல்லை, இது பொன் கலரில் வரக்கூடா.
இது அப்படி வரக்கூடாது, கொஞ்சம் பச்சையா கடிபடணும்.
அதான் அப்படிதான், அதான் பொன் கலர்ன்றது. லண்டன் குக்கு ஒரு உலகம் தெரியும். தம்பி நல்லா கேட்டு
கட்டத்தூள் எல்லாம் போடணும்.
விளையாட்டு இருக்கு இன்னும் கட்டத்தூள்.
இஞ்சி பேஸ்டையும் போட்டு விடுவோம். ஏன்னா அந்த மனம் போகணும் எல்லாம்.
ஓ போடுங்க. ஓ அப்புறம் பச்சை அதில் மணக்குமோ?
இஞ்சி பேஸ்டையும் எடுத்து போட்டு விடுவோம். ஓ மணக்கும்.
ஆனால் ஜீவ பாடத்தை மிக்சியில் அரைச்சி வச்சுக்கந்தேன்.
அந்த அரைச்சி வச்சுக்கிறேன், போடுங்க.
என்ன
அனுண்ட இறால் சாப்பிட்டா இப்படியே குடிச்சோன்னா நல்லா இருக்கும். பிள்ளைக்கு விற்கணும் இல்லை.
அதுக்காக போட்டு போடு.
காணும் காணும் கணக்கு போடுறேன். நான்
ஓ ஓகே, காணுமே.
பேஸ் கார்டு அடிச்சு விடுறான்.
காணும் காணும்.
இங்கே இதுக்கு போட்டு புரட்டி விடணும்.
சோத்துக்க போடணும்.
அது மாதிரி தான்
இஞ்சி உள்ளி வாசம் தானே.
இப்போதான் அந்த டெவல் இந்த வாசம் வருதானே அண்ணா.
டபுள் வாசம் அடிக்கும்.
ம்
கடையில் சாப்பிடே எடுக்கிறது இல்லை டெவல்.
இதுக்கு என்ன தூள் போடுறது?
கட்டத்தூள்
கட்டத்தூள்
கட்டத்தூளா?
கரத்தூள் போடுறது இல்லை, கட்டத்தூள்.
பார்த்து பழாங்க என்ன
லைட்டாக கட்டத்தூள் போடுறோமே.
இப்போ வதங்கினா சரி, என்ன பொரியணும் மண்டி இல்லை.
கொஞ்சம் அந்த உள்ளியும் இஞ்சி இந்த மனம் கொஞ்சம் போகணும். என்ன பச்சை மனம் போகும்
ம் எங்கே போகணும்?
வெளிப்பக்கம்.
ஜன்னல் திறக்கணும்.
வேணாம்.
மச்சங்களை கண்டா கொஞ்சம் மோப்பன மாதிரி. அப்படி ஒரு ஒரு அம்மா சமைக்கிற ருசி என்ன இன்றைக்கு அம்மா நேண்டி சமைக்கிறோம்.
நான் சொல்ல நான் சொல்ல வேணாம். லண்டன் குக் வந்து வரலாம்.
லண்டன் குக்கங்கடை
மேடம் கஸ்ட் கெஸ்ட் ஆளுக்கு வாரக்கிழமை சோடா முடிஞ்சிருமாண்ணா.
எங்களை கெஸ்ட் வாரார் போடாக்கு.
சுடநீ வச்சு போயிருந்தோம் சாப்பிட.
ஒரு கப் குடிச்சா என்ன சமைக்கும். கட்டத்தூள் எங்கேனும்?
என்ன சாமான் கட்ட?
அதான் நான்
கட்டத்தூள் அப்பா போடுவோமே,
ஆ
கொஞ்சமா போடுங்க. அதை போடாங்க. நான் என்ன அது
பக்கத்துல தான்
காட்டுங்க.
ரைட். ஆ வேணும் கூட கடை
ஓ மழை வெயில வெயில் மூட.
கட்டத்தூள்ன்றாலும் இங்கே பயப்படுதலப்பா பிள்ளைகள்.
ரைட் ரைட் காணுங்க.
நல்ல வாசம் என்ன?
ஓ
இது உண்மையாவே செய்யக்கூடிய ஒரு ஆளுண்டா மூத்தக்கா தான். லெவல் செய்வா, நல்லா செய்வா.
ஆ
செய்வாங்க. ஆ
ஓ மூத்தக்கா நல்லா செய்வா.
ஆனா
அவாந்தையில தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தேனா
ஆ
இப்போ அனுட்டேருந்து நான் கொஞ்சம் எடுத்துட்டேன்.
கொஞ்சம் கொஞ்சம்
இதுக்குள்ள முட்டை எடுத்துட்டு நல்லா இருக்கும்.
சரி
சரி, முட்டை டெவலும் செய்யலாம்.
அது கொதிக்கிறது
அப்படியே தானே போட்டு பிரட்டலாம் நாங்க.
சட்டி காணுமே.
காணும் காணும். ரைட், எனி சோஸ் விடுவோம் கொஞ்சம் பிரண்டி வர
இப்போ நான் புதிய சோஸ் விட்டுக்கிறோம்.
சோஸ்.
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 ஆ
கட்டத்தூள் காணுமோ?
காணாது.
ஓ காணுங்க, போட போட. ஆ சாப்பிடுவாங்க.
காணுமா?
சரி. என்ன?
அடுத்த வந்து இதுதான் மெயினானது சோஸ்.
சோஸ் சோஸ்
ஆனால் நாங்கள் கடையில் டபுள் சாப்பிடேக்க கால்கள் வராது ஆளுக்கு அந்த மூஞ்சியை.
ஓ எது? ஓ ஓ
மூஞ்ச வராது, மூஞ்ச
நாங்கள் ஏன் மூஞ்ச போட்டுனாங்கண்டா டேஸ்டாக இருக்குமல்ல, கடிச்சு சாப்பிட நல்லா இருக்கும்.
கடிச்சு சாப்பிட.
அதுக்குள்ளே போய்
மூஞ்சியே மேலே விழுங்குறதோ துப்புறதோ.
மூஞ்சிய விழுங்கணும், மூஞ்சிய விழுங்கணும் வேணாம்.
சித்தி தான் சரி மூஞ்சேக்கு
ஏன் சில பேர் அந்த அந்த மூஞ்சியில சொதி வச்சு சாப்பிட்றது இறால் மூஞ்சியில டேஸ்டாக இருக்கும்.
ஓ அது நல்லா இருக்கு சோதி நல்லா
அதே ஒரு நாளை செஞ்சா போச்சு. நானும்
அது வேற ஒன்று மாதிரி இருக்கும் மூஞ்சியை சொதி வைப்பாங்க.
இறால் மூஞ்சி சொதி வேணுமாட்டா உடம்பு கொடுங்க, நான் செஞ்சு தருவோம்.
ரெண்டு மாப்பு போட்டு
வா
உண்மையிலே நல்லா இருக்கு.
ரைட், ரொம்ப போடணும்.
என்ன சாமான்
ம்,
தம்பையா. ஓ
எல்லாம் ரெடி.
பாப்பா
இந்த
லெவலும் செய்து முடிஞ்சுதா?
ஓ அப்படி எங்கிற முட்டை பொரியல்.
செய்து முடிஞ்சது.
ம்
முட்டை பிள்ளைங்க காட்டியாச்சு.
ஓ
ம்,
டபுளாக பாருங்க. சோ
அப்படி
சோறும் கறி என்ன? கறி என்ன? என்னம்மா என்ன கறி?
மீன் கறியோ? அப்பா அங்கே, அப்பா அங்கே இருக்கிறாரோ?
ஆ.
சரி, நாங்கள் தேத்தாடுவோம் பால். இது கதை பறிக்க விட்டேன் பருப்போமா?
இது ஆல்ரெடி குடிச்சிட்டா ஒரு அரை கப்பால், அரை கப் இல்லை, ஒரு முக்கால் கப்பால் அடி.
அரை கப்பு ரெண்டாவது பாலோ?
ஓ,
நல்லாதான் என்ன பால் குடிக்கிறது.
ம், அது குடிக்கிறவா பால்?
ஓ, ஆத்தி குடிக்கும். ஆத்தி இப்போ நித்தோட மேலே இருக்கு.
ஆ, அஜன் குடிக்கிற நீ பால்?
ம்.
அஜன்
அஜி பால், அஜின் வீடியோ வந்தால் பார்க்கலாம். காதை கேட்ட சரி, ஓடி அந்த இருக்கு பிள்ளை பாப்பா ஓடி.
ஆமாம் ஆமாம். இங்கே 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 பாலை குடிச்சிட்டு பிள்ளை.
காதை கொண்டு விட்டா. ஹாய் நிதியா குட்டி பாப்பா விட்டாங்க.
இது நீங்கள் எங்கே பால் எடுக்கிற நீ?
இது அங்கே வல்லாரி அக்கா விட்டு இருக்கிற ஐயாட்டா.
ஆ,
ம், நல்ல பால் அண்ணா கலை.
ஆனால் சின்ன பிள்ளையில பால் கொடுக்குறேன்னா இல்லை என்ன?
ஓ, சின்ன பிள்ளைல எனக்கே பால் அடை தெரியும்.
ஆ, இங்கே வா லிதியாம்மா, கிட்ட வா.
கலப்படம் இல்லை இது. ஓடியா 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 சரி.
ஓ,
கலப்படம் இல்லாத ஒரிஜினல் பால் இது.
ஒரிஜினல் பால்.
ஓடியா. பால் கொடுக்கறது அந்த பிள்ளைகளோட வளர்ச்சி.
பாப்பா நிதியாக்கு வேண்டி கொடுக்கத்தான் வேணும்.
அது நல்லதுண்டா பால்.
நான் இப்போ வாக்கு இதெல்லாம் கொடுக்குறாங்க அம்மா, பீடியோ ப்ரோ இதில் கொடுக்குறது.
பீடி அப்புறம். ஆனால் பசுப்பாலுக்கு ஆகாது எந்த ப்ரோ.
ஆனால் சாப்பிடுவா, பிரச்சனை இல்லைம்மா. களியெல்லாம் சாப்பிடு பிள்ளை. களி சாப்பிட்றேன் என்ன?
இதே ஒரு களி சாப்பிடுறீங்க?
காலமே சாப்பிடுங்க களி.
என்ன சாப்பிடுறீங்க காலமே? காலம் என்ன சாப்பிடுறீங்க? சோறு.
சோறு அம்மா, களி சாப்பிட்டேன் களி.
சோறு காலி காலி. ஆ, பாப்பா குடிச்சிட்டு பால் குடிச்சிட்டு.
அஜி பால் குடிக்கல.
அச்சும் குடிச்சு. அச்சாவை பால் அச்சாவை அச்சா. இது ரெண்டாவது கப்பால் என்ன?
ம்,
ம், இது எவ்வளோ? ஓடி ஓடி வா, ஓடி ஓடி வா.
லிதி அம்மாங்க. ஆ,
அம்மாங்க வீட்டை ஆட வந்து நீங்கள்.
பாப்போம். ஓ, கிட்ட போ. ஆ,
அப்பா ஓடுவா. அம்மா வர இல்லையே? அங்க அம்மா சித்தி விட்ட விட்டாவா?
ம்,
ம், அப்படிள்ள பக்கத்துலானா அத்தையில வந்துருக்கேன். ம், சரி, பாலை குடிச்சிட்டு. ம், இது அச்சாவ இது
பால் குடிச்சாச்சா? காணுமே.
காணுமா காணுமா குடிப்பா. ம், என்ன ஆதி என்ன?
ஆத்தி என்ன செய்கிறான்னு பார்க்குறான்.
ஆதி குடி, ஆதி குடி ஓடு. நான் ஆதி குடி வீடியோ கடை.
ஹாய், சீப்போடி நிற்கிறாங்கட புள்ள.
ஹாய், சீப்போட.
அவ ஒரே இப்போ தன்னை கவனிப்பா. என்னடா தூக்குறது இந்த குழந்தை அம்மா. ஓகே, நிறைய நாளுக்கு அப்புறமாக நானும் லிதியா குட்டியும் எங்களோட உறவுகளை பார்க்க வந்துக்கிறேன். லிதியா குட்டி, எப்படி இருக்கிறீங்கன்னு கேளுங்க. எப்படி இருக்கிறீங்கள்? சுகமா இருக்கிறீங்களோ? அங்கே பார்த்து கதைக்கணும். சுகமா இருக்கிறீங்களோ? சாப்பிட்டீங்களோ? அப்படி நீங்கள் ஒரு பாட்டு ஒன்று படிச்சு காட்டுங்க பிள்ளை. இரவில் படிக்கும் 12 மணி பிறகு.
ஆ,
12 மணி பிறகு படிப்பீங்க பாட்டு. அப்பா பிள்ளை என்ன பாட்டு? நானும் ம் ம்
ஆ.
பக்கத்துல நானும் வீதம் ஓயா வடிவா படிச்சு காட்டணும் மாமா. அவைக்கெல்லாம் படிக்க தெரியாது. என்னண்டு?
சீப்பை இங்கே வாங்க, சீப்பை தான்.
ம், சீப்பு அவங்கள வைங்க, வச்சுட்டு அவங்கள வைங்க. ம், சரி பிள்ளை பாட்டு படிங்க. என்ன பாட்டு? நானும் ம் ம் ஓயாமல் நன்றி சொல்லுவேன். அப்ப சத்தமா படிச்சு காட்டுங்க. ம். அவ என்ன மறக்கா படிங்க? படிக்க மாட்டீங்களா? உங்களுக்கு வெக்கம் இல்லாம வந்துட்டுதா இப்போ? ஆ, அப்போ ஓகே. அப்போ இன்றைக்கு நாங்கள் எங்கே போகிறோமோ? இப்போ தானே வந்து நாங்கள் போய் ஆ ஒரு இடம் போயில்லை நாங்கள்.
தனி ஒரு போகிற இல்லையோ?
இப்போ நாங்கள் இங்க எங்களோட உறவுகளுக்கு ஒரு நன்றி சொல்லுவோம் நாங்கள். என்ன வித்யா குட்டியையும் அம்மாவையும் நல்லா காணையிலேருந்து உறவு கேட்டவே என்ன?
ம்.
ஆமாம். ஓகே, நிறைய நாளுக்கு அப்புறமா இன்றைக்கு வந்து ஒரு டெவல் செய்த ஒரு வீடியோ தான் நாங்கள் பார்க்க போகிறோம் இன்றைக்கு. என்ன ஒரு சமையல் வீடியோ வந்து.
ம்.
அப்போ அதை வந்து நாங்கள் யாருக்கு எனக்கோ?
உங்களுக்கு டபுள் செய்ய தெரியுமோ? ஓ.
சரி, செய்ய தெரியும்.
ஆ.
நான் ஒன்றும் செய்யலை. ஆனால் செய்யலாம், அது பெருசாக கஷ்டமெண்டு இல்லை, ஆனால் செய்யலை.
ம்.
வித்யா குட்டி, அப்போ வந்து நாங்கள் அது சம்மந்தமான காணொலியாக இன்றைக்கு பார்க்க போகிறோம். இன்றைக்கு நாங்கள் வெளியால் போய் வந்தது. அடுத்த நிறைய வேலைகள் எங்களோட ரோட்டெல்லாம் போட்டு கொண்டு இருக்கணும் என்ன.
ம்.
அப்போ அது சம்மந்தமாக நிறைய வேலையெல்லாம் செய்தது. லிதியா குட்டி களைச்சி போட்டேன் என்னம்மா? இது ஆட்டு புத்த வேக்கு லிதியா? ஆட்டு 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 புத்த வேக்கு லிதியாண்டியோ கொழிய காட்டுங்க இருக்க புத்த வேக்கு என்னென்னு கொழுவுறது?
ஆ, இல்லையா கோழிக்கோட்டு உங்களுக்கு ஆனா படிக்கிறோம்.
ம், அம்மா கொழி.
உளம்பு அடிக்குதா?
ம், நுழம்பு வந்துட்டு.
நல்லா மால் உளம்பு அடிக்கும்.
நான் லிதியா குட்டியை நித்திரையாக்கி நுழம்பு மருந்தெல்லாம் போட்டு அவ உள்ளுக்க விடணும். கையை தாங்க.
ஆ, ரெண்டையும்.
ம், இதுக்குள்ள ஒரு கை, மற்றொரு கை.
ஸோ
சு பிள்ளை வார வருஷம் கொழியை கொண்டு போ.
ஆனா அப்படி.
ஆனா படிக்கணும்மா. ம், இதுக்குள்ள எல்லாம் கொப்பியெல்லாம் வைக்கு.
பாப்பா.
அங்கே பாருங்க, அப்படியா இருக்குது. ஆனால் ஆள் இந்த தோட்டத்துக்கு நல்லா இருக்கு பேக் கொள்ளிது.
ம்.
பாப்பா சு என்ன படி வேடா அழகி. எங்கட புள்ள இப்போ பாருங்க, எங்கட வீட்டை இப்போ லிதியா குட்டி சின்ன இருக்கே கொண்டுமே தெரியாது. இப்போ எங்கட வீடு ஃபுல்லாகவே சும்மா லிதியா படிச்சு முடிச்சு போடுது எல்லாமே. அந்த அளவுக்கெல்லாம் கீறி கீறி வச்சிருக்கு சிவர் முழுக்க.
ம்.
என்ன லிதியா? பேனையால் பென்சிலால எல்லாம் கீறி கீறி எல்லாம் வச்சிருக்கிற. ஆனா படிச்சு வச்சிருக்கா. ஆ, ஆனா படிக்க போறீங்களோ? அப்போ 6 வருஷம் தான் போகணும் ஆனா படிக்க. அச்சா, புத்தக கொலினோட ஆனா படிக்க போறேன்.
ம், போ மேலே படிக்க. சரி வாங்க போ.
போறீங்களே? மோட்டர் சைக்கிள் இருங்க போ. செருப்புங்க.
அம்மா வீட்டை போய் நில்லுங்கோ. நான் இந்தியா வானப்படி கொண்டு விட்டு வரேன்.
அப்பா கொண்ட விட்டுட்டு வருவார் புள்ளைய. அம்மா வரையில. ஆ ஆ சரி லிதியா அங்கேண்டா போ. என்ன சின்ன பிள்ளைலாம் இருக்கணும் தானே லிதியா குட்டி?
ம்.
அப்போ நீங்கள் போங்க.
எல்லாம் படிக்க. சரி முடிச்சோம்.
ஓ சரியா நுழம்பா இருக்கு. லிதியா குட்டி நித்திரி ஆகணும் பகல் நித்திர உள்ளே இல்லை.
மாலை நேரம். ம். சரி நான் முடிச்சு கொள்ளும்.
அம்மா போவோம்மா.
ம்.
சரி ஓகே. அப்போ தியா குட்டி முடிப்போம்மா வீடியோவை. வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. லிதியா குட்டி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் சொல்லுங்க.
பாய்.
பாய்.